என்னது இது? ஏன் போட்டோ போட்டிருக்கு, கூடவே இந்த மண்டோடக்கான் போட்டோவும் போட்டிருக்கு. ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். இந்த வழியா போனா குத்தீஸ்வரனோட கனவு இல்லத்துக்கு போகலாம். அப்புறம் இந்த வழியா போனா என்னோட கனவு இல்லத்துக்கு போகலாம்.
அப்பாடி, ஒரு வழியா இந்த மொட்டை கிட்ட இருந்து பிரிச்சு விட்டுட்டாங்க. டாடா மொட்டை, உயிரோடு இருந்தா சந்திப்போம்.
ஆ ஆ சந்திப்போம் சந்திப்போம்.
ஏய் மொட்டை, நீ எதுக்கு என் கனவுக்குள்ள வாரா?
ம், கண்டிப்பா முப்பத்தஞ்சு வயசான என்னோட கனவு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஆனா வெறும் ஏழே வயசான உன்னோட கனவு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால நானும் உன்னோட கனவு உலகத்துக்கே வாரேன்.
ஐயோ, இந்த மொட்டை எங்க போனாலும் துரத்துறானே. ஏ ஆத்தாடி, என்னது இது? ஆளாளுக்கு போட்டோ போட்டு ஒவ்வொரு வழி இருக்கு. அம்மா பெரிய பேத்தி, அந்த புக்குல என்ன போட்டிருக்குன்னு படிச்சு சொல்லுமா.
ஆ, இதோ பாக்குறேன் பாட்டி. கனவு இல்லம் என்பது கண்ணாடிபுரத்தின் ரவுண்டு டூ. இந்த கனவு இல்லத்தில் நீங்கள் அடிக்கடி காணும் கனவில்தான் விளையாட போகிறீர்கள். அது மட்டும் அல்லாமல் இந்த கனவு இல்லத்தில் ஒவ்வொரு நபரும் அவரவர் கனவில் வாழப்போகிறார்கள். இந்த கனவு உலகத்தை விட்டு யார் வெளியே வருகிறார்களோ அவர்கள்தான் அடுத்த ரவுண்டுக்கு செல்வார்கள். இல்லையெனில் இந்த உலகத்தை விட்டு எலிமினேட் செய்யப்படுவார்கள்.
கனவு விளையாட்டா? இப்பெல்லாம் எனக்கு பணக்காரி ஆற மாதிரி கனவு வந்துகிட்டே இருக்கு. அதனால எனக்கு இந்த கனவு விளையாட்டெல்லாம் துஜுப்பி.
சரி வாங்க, அப்ப நேரத்தை வீணாக்காம அவிய அவிய கனவுக்கு போகலாம்.
ஓகே.
ஓகே.
ஏய், இன்னும் பாட்டியே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள ஏண்டி அழுவுறா?
எத்தே பார்த்து போயிட்டாங்க அத்தே.
ஏய், என்ன அந்த ஆள போய் சேர்ந்துருவான்னு சந்தோஷத்துல நினைச்சிட்டு இருக்கியா? வேணா பாரு, இந்த போட்டியில நான் தான் ஃபர்ஸ்ட் முடிக்க போறேன். என்னது ஃபர்ஸ்டா முடிப்பீலா? நீங்க நடந்து போறதுக்குள்ள நான் போட்டிய முடிச்சிட்டு ஊட்டிக்கே போயிருவேன். அதையும் பாப்போம். ஏ ஆத்தே, என்னது இது? தலவாணியும் பாயும் கிடக்கு. வாஹோ, இதுல படுத்து தூங்குனாதான் கனவு உலகத்துக்கு போக முடியுமா? இந்த நடு காட்டுக்குள்ள என்னடி தூக்கம் வரும்?
ஆண்டவா, இந்த மொட்டை தொல்லை தாங்க முடியலையே.
ஏய் குத்தீஸ்வரா, சும்மா புலம்புறத நிப்பாட்டிட்டு சீக்கிரமா படுத்து தூங்கு. கண்டிப்பா உன்னோட கனவு உலகம் ரொம்ப ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். அதனால நான் ஈஸியா ஜெயிச்சிருவேன். சீக்கிரமா தூங்கு, அப்பதான் என்னால கனவு உலகத்துக்கு போக முடியும்.
யாரு ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா இந்த தூக்குற போட்டியில நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவேன். பணக்காரியா போறேன், பணக்காரியாக போறேன், பணக்காரியாக போறேன், பணக்காரியாக போறேன், பணக்காரி ஆயிட்டேன், பணக்காரி ஆயிட்டேன். ஆஹா, நம்மள கூப்பிட்டு போறதுக்காக பென்ஸ் காரு வந்திருக்காட்டிக்க. ஆ டிரைவர் பொறுமையா இருங்க, வாரேன். பென்ஸ் கார பார்க்க போறேன், பென்ஸ் கார பார்க்க போறேன், பென்ஸ் கார பார்த்துட்டேன். பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம், பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம். அப்படின்னா என் பென்ஸ் காரு?
எட்டு பத்து.
அண்ணா, என் புருஷன் என்ன கூப்பிடுறதுக்காக பென்ஸ் கார்ல வாராவோ? என்னங்க வந்துட்டீங்களா? வாஹோ, இதுதான் பென்ஸ் காரு விட்ட புது மாடல் வண்டிங்களாங்க.
எட்டு பத்து, இது பென்சுகாரு இல்ல, இது கொசு அடிக்கிற வண்டி.
என்னது கொசு அடிக்கிற வண்டியா?
எட்டு பத்து, வண்டி வாடகை ரெண்டு மணி நேரம் தான். சீக்கிரம் வந்து வண்டியில யாரு.
அட பாவி மனுஷா, பென்ஸ் கார்ல கூட்டு போவான்னு பார்த்தா இப்படி கொசு அடிக்கிற வண்டியில கூட்டு போறாவளே. அட கடவுளே, யாதோ நீர் யானை டெம்போல ஏறி உட்கார்ந்த மாதிரில இருக்கு.
எட்டு பத்து போலாமா?
அதான் வண்டியில ஏறி உட்கார்ந்துட்டேன்ல, பிறகு என்ன போலாமா காலாமான்னு இருக்கியா? வண்டியை எடுங்க. அட கடவுளே, கனவு கனவுன்னு சொல்லி இப்படி கொசு அடிக்கிற வண்டியில ஏத்தி விட்டுட்டாவளே.
ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சா? கனவு உலகத்துல ஜாலியா இருப்பேன்னு பார்த்தா இப்படி கொசு வண்டியில ஏத்தி புட்டாவளே. ஏய் ஏயா எவ அவ?
எம்மாடி, என்னது இது? ஒரு அத்தை, ரெண்டு அத்தை, மூணு அத்தை.
ஏய், எனக்கு என்னடி மூணு அத்தை இருக்கும்? ஏய், நான் தான் பெரிய மாமியார், நான் தான் உன் சின்ன மாமியார். அப்ப நீங்க யார் அத்தை? நீங்க போலீஸ் மாமியாரா? அட கடவுளே, உன்னையே சமாளிக்க முடியாது, இதுல மூணு என்னடி சமாளிக்க போற? ஏய், மச மசன்னு பேசுறத நிப்பாட்டிட்டு சீக்கிரமா வலது காலை எடுத்து வச்சு உள்ள வா. வலது காலா? வலது காலைனா ரைட் லெக்கா லெஃப்ட் லெக்கா அத்தை? சரியா போச்சு. டேய் முடியாடி, என்னடா பொண்ணை கூட்டற சொன்னா உப்பு மூட்டைய கூட்ட வந்திருக்கா? யாது உப்பு மூட்டையா? அம்மா தாயே, நல்ல நேரம் முடிய போகுது, சீக்கிரமா ஏதோ ஒரு காலை எடுத்து வச்சு உள்ள வா. எதுக்கத்தே சந்தேகம்? இப்ப பாருங்க, ரெண்டு காலையும் வச்சு வாரேன்.
ஆ,
என்ன அத்தை, கரெக்டா காலை எடுத்து வச்சனா? ஏய், இங்க என்ன போட்டோவா எடுக்காத? காண்டா மிருக மாதிரி மூஞ்ச கிட்ட கொண்டாரா, தள்ளி நில்லு. சரி அத்தை. என்ன காக்காலா லெட்டர் போட்டு போகுது? இந்த கனவு இல்லத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமென்றால் உங்கள் கண்முன் இருக்கும் மூன்று மாமியார்களுள் யார் உண்மையான மாமியார் குணமுடையவர் என்று கண்டுபிடிக்க வேண்டும். அட கடவுளே, இது மூணு பேரும் ஒரே மாதிரில இருக்காவ, இதுல யாரு உண்மையான மாமியாரு? பாவம், ரொம்ப புத்திசாலியான நாமளே இன்னா திணறு திணறோம். பாவம், அங்க எங்க அத்தை என்ன செஞ்சிட்டு இருக்காவளோ? ஹாய் அத்தை, நான் தான் உங்க பெரிய மருமவ. வணக்கம் அத்தை, நான் தான் உங்க சாதாரண மருமவ. ஹாய் அத்தை, நான் தான் உங்க குட்டி மருமவ. என்ன லெட்டர் இது? இந்த கனவு இல்லத்தில் நீங்கள் வெல்ல வேண்டும் என்றால் உங்கள் கண்ணெதிரே இருக்கும் மூவருள் யார் உண்மையான மருமகள் என்று கண்டுபிடியுங்கள். அம்பட்டு தானே, இப்ப பாருங்க.
அத்தை அத்தை, என்ன அத்தை குறு குறுன்னு பாக்கீங்க? கட்டெரும்புக்கு கடுக்கா மாட்டின சைஸ்ல இருக்கா, கண்டிப்பா இவளா இருக்காது. அடுத்தது.
ஹாய் அத்தை, வணக்கம்.
இவ காட்டு யானைக்கு காது குட்டுன சைஸ்ல இருக்கா, இவளாவும் இருக்காது. அப்படின்னா என் மருமவ கேரக்டர்ல இருக்கிறவ நீதான். எத்தே கரெக்டா சொல்லிட்டியா போங்க. வாழ்த்துக்கள், நீங்கள் கனவு இல்லத்தில் முதலாவது நபராக வெற்றி பெற்றுள்ளீர்கள். ஐ ஜெயிச்சிட்டானா? நான் ஜெயிச்ச விஷயத்த அங்க டுபாக்கூர் மாதிரி விளையாண்டுட்டு இருப்பாள்ல என் மருமவ, அவகிட்ட சொல்லிருங்க. முதலாவது நபராக போட்டியாளர் ராணி முதலில் வெற்றி பெற்றுள்ளார். மேலும் இந்த தகவலை தன் டுபாக்கூர் மருமகளிடம் தெரிவிக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
எனது துபாக்கூர் மருமவளா?
சிரிக்கையா செய்றியா? இப்ப பாருங்க எப்படி கண்டுபிடிக்கிறேங்க. அத்தை, இந்த உலகத்தின் சிறந்த மருமவ உங்க மருமவ தானே? இல்லவே இல்ல. ஏ அம்மா, என்ன எல்லாம் ஒண்ணு சேரல பதில் சொல்றவ, இப்ப என்னடி கண்டுபிடிக்க? வேற வழியே இல்ல. பக்கத்து வீட்டு வாணி வாங்கிட்டு வந்தேன் சாணி, எங்க அத்தை ராணி, இதுல யாரு காமி? கண்டுபிடிச்சிட்டேன். இதோ இந்த நடுவுல இருக்காவளா, இவியதான் எங்க அத்தை குணமுடையவிய, மீதி எல்லாம் டூப்ளிகேட்டு. வாழ்த்துக்கள் பத்திரகாளி, நீங்கள் சரியான விடையை கூறியதால் அடுத்த ரவுண்டிற்கு செல்ல போகிறீர்கள். ஐயா, நான் ஜெயிச்சுட்டேன். ஜெயிச்சாச்சு. யாய்
அத்தை, நீங்களும் சேச்சிட்டீங்களா?
ஏய், நான் தான் சொன்னமுல்லட்டி, நான் தான் முதல்ல வருவேன்னு.
ஆமா எத்த, இது என்ன இடம்? நாம எங்க இருக்கோம்?